தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டுனா என்ன? தனிப்பாடல் திரட்டு அப்படின்றது பல பொருள் குறித்த பல புலவர்கள் பல காலமா எழுதிய இருக்கக்கூடிய தனித்தனியா இருக்கக்கூடிய புலவர்கள்லாம் உதிரி பாடல்கள் தனித்தனியா எழுதியிருக்கக்கூடிய அந்த உதிரி பாடல்களுடைய தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தனிப்பாடல் திரட்டுல ஔவையார் பாடியதாக பல தனிப்பாடல்கள் இருக்கின்றது. அவற்றோட தொடர்பு உடையதாக பல நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டுல அப்படியே நிலவி கொண்டதான் இருக்கிறது. இது உண்மையா பொய்யா அப்படின்ற சந்தேகம் ஒரு புறம் இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிகள் ரொம்ப அழகா சுவை உடையதாகவும் அறிவுக்கு விருந்து தருவது மாதிரியும் இருக்கின்றது. எடுத்துக்காட்டுக்கு ஒரு பாடலை நம்ம பார்க்கலாம். ஔவையாருடைய இயல்பு எப்படி அப்படின்னா, ஒரே இடத்துல நிலையா ஒரே ஊர்ல தங்க மாட்டாங்க. பல ஊர்களுக்கு அப்படியே போயிட்டு மக்கள் கிட்ட தன்னுடைய புலமை திறத்தால அறக்கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டே வர்றதுதான் ஔவையாருடைய ஒரு இயல்பு. இதே மாதிரி ஔவையார் ஒரு முறை ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அப்படியே போயிட்டே இருந்தாங்க. அப்படி போற வழியில ஒரு காடு ஒண்ணு இருக்குது. அந்த காட்டுல அதிகமான ஒரு வெயில் காஞ்சிட்டே இருந்தது. வெயில்ல நடந்து நடந்து ஔவையாருக்கு ரொம்ப களைப்பாயா இருந்தது. பக்கத்துல ஒரு நாவல் மரம் இருந்தது. அந்த மர நிழல்ல அவங்க போயிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. அந்த நாவல் மரத்து மேல ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன் வந்து மேல இருந்தான். அந்த நாவல் மர நிழல்ல ரொம்ப களைப்பா இருக்கக்கூடிய அந்த ஔவையார அவன் அப்படியே பார்த்தான். பார்த்துட்டு, பாட்டி நீங்க ரொம்ப சோர்வா இருக்கீங்க, நாவல் பழம் சாப்பிடுறீங்களா அப்படின்னு ஔவையார் பார்த்து கேட்டான். ஆடு மாடு மேய்க்கக்கூடிய அந்த சிறுவனை ஔவையார் மிகவும் ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டாங்க. அதனால சரிப்பா நாவல் பழங்களை பறிச்சு போடு அப்படின்னு சொன்னாங்க. ஔவையாரோட மன ஓட்டத்தை அந்த சிறுவன் புரிஞ்சுக்கிட்டான். பாட்டி உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னுட்டு கேட்டான். ஔவையாருக்கு ஒண்ணுமே புரியல. நாவல் பழத்துல சுட்ட பழம் சுடாத பழம்னு எதுவுமே கிடையாதே அப்படின்னு நினைச்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த சிறுவன் கிட்ட சுட்ட பழத்துக்கும் சுடாத பழத்துக்கும் விளக்கம் கேட்பது அப்படின்றது நம்முடைய புலமைக்கு இழிவு அப்படின்ட்டு அவரு நினைச்சிருப்பார் போல இருக்கு. ஆகையினால சுட்ட பழமாவே நீ பறிச்சு போடுப்பா அப்படின்ட்டு ஔவையார் சொன்னாங்க. மரத்துல இருந்த அந்த சிறுவன் என்ன பண்ணான்னா, அந்த மரம் அப்படியே பழுத்து இருக்கு இல்லையா, அந்த கனிகள் எல்லாம் அப்படியே உலுக்குனான். அப்படியே உலுக்கும் பொழுது அந்த பழம் எல்லாம் கீழே விழுந்துடுது. கீழே விழுந்து மண்ணு அப்படியே பழங்கள்லாம் அப்படியே மண்ணாயிடுது. அந்த ஔவையார் பாக்குறாங்க, ஐயோ நல்ல பழமா இருக்கே, பழம் எல்லாம் மண்ணாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தெல்லாம் எடுத்துட்டு ஐயோ மண்ணா இருக்கேன்னுட்டு அப்படின்ட்டு ஊதுறாங்க பாருங்க. அப்போ ஔவையார் பழத்தை ஊதுறத மரத்தின் மேல இருக்கக்கூடிய அந்த சிறுவன் பாத்துடுறான். பாட்டி பழம் சுடுறதா, நல்லா ஊதி சாப்பிடுங்க அப்படின்னுட்டு சொன்னா. அப்பதான் ஔவையாருக்கு சுட்ட பழம் எது சுடாத பழம் எது அப்படின்னுட்டே புரிஞ்சுது. ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு சின்ன பிள்ளை தன்னை வென்று விட்டானே அப்படின்னுட்டு அவங்க அப்ப வெக்கப்படுறாங்க. அப்பதான் சொல்றாங்க, இவரு சாதாரணமானவங்க கிடையாது, என்ன கேள்வி கேட்டவங்க யாரு அப்படின்னுட்டு சொல்றாங்க. தன்னுடைய அறியாமைய நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறாங்க. ஆகையினால கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும், பெருங்கானில் கார் எருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈர் இரவு துஞ்சாது என் கண் அப்படின்னுட்டு பாடுறாங்க. கருங்காலி கட்டை ரொம்ப உறுதியானது, அத எளிதில பிளக்க முடியாது. அப்படிப்பட்ட கருங்காலி கட்டையே பிளக்கக்கூடிய கோடாலி என்ன ஆகுமா, வாழை தண்டு வெட்டும் பொழுது அப்படி சறுக்கிட்டு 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 போகுமா. அந்த மாதிரி நானும் எரும மாடு மேய்க்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளை கிட்ட நான் தோத்துட்டேனே, அதனால என்னுடைய கண்கள் 2 இரவுகள் எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு ரொம்ப வருத்தமா பாடுறாங்க. இந்த ஆடு மாடு மேய்ப்பவனாக வேடம் தாங்கி அங்க இருந்தவன் முருகப்பெருமான் ஆவான். ஔவையாருடைய மன வருத்தத்தை போக்க அவன் நினைச்சான். அதனால அவன் தனது உண்மையான வடிவத்தை ஔவையாருக்கு காட்சி அளித்தான். முருகப்பெருமான் தான் ஆடு மாடு மேய்ப்பவன் போல வேடமிட்டு வந்து தனது கர்வத்தை போக்கினானா அப்படின்றத அறிந்த ஔவையாரு மனம் தெளிந்தார்கள். முருகப்பெருமானை வணங்கி நின்றார்கள். இப்படி ஒரு கதை இருக்கின்றது. இப்போ ஔவையார் அருளிய தனிப்பாடல் திரட்டிலிருந்து ஒரு பாடலை நம்ம இப்ப பார்க்கலாம். வான்குருவியின் கூடு வல் அரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய் அரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. பாடலோட விளக்கத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். வான்குருவி எனப்படும் அந்த தூக்கணாங்குருவியினுடைய கூடு, குளவிகள் கட்டுகின்ற அந்த அரக்கு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கூடு, கரையானோட அதாவது செல்லு இருக்கு இல்லையா, அந்த கரையானோட புத்து, தேனீக்களோட கூடு, சிலந்தியனோட வலை, இத மாதிரி யாராவது செய்ய முடியுமா? சாதாரண பறவையான அந்த வான்குருவி கட்டுகின்ற அந்த தூக்கணாங்குருவி அந்த கூட்டை இந்த கணினி யுகத்துல யாராவது கட்டி தொங்க விட்டு அதுல அந்த குருவிகளை குடி வைக்க முடியுமா? முடியவே முடியாது. ஒவ்வொருத்தருங்கிட்டையும் ஒரு சிறப்பு, தனி சிறப்பு இருக்கின்றது. அதாவது இந்த உலகத்துல ஆறறிவு படைச்ச மனிதர்களாலும் செய்ய முடியாத அந்த செயல்களும் இருக்கத்தான் செய்கின்றது. அதாவது வாழ்க்கையில மற்ற மனிதர்களிடத்திலையும் மற்ற உயிர்களிடத்திலையும் நாம ஒன்று அப்படின்னு சமத்துவ உணர்வு கொண்டிருக்க வேண்டும் அப்படின்றத எடுத்து காட்டுறதுதான் இந்த பாடலுடைய ஒரு நோக்கம். அதனால நான் தான் பெரிய வல்லாளன், எனக்கு தான் எல்லாமே தெரியும், மத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு மற்றவர்களை தாழ்மையா நினைச்சிட கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை பாடலாக கூட இந்த பாடலை ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு புலவருக்கும் ஒவ்வொன்னு ரொம்ப எளிமையா இருக்கும். அந்தந்த திறமைக்கு ஏற்றார் போல அறிந்துதான் நம்ம பாராட்டுதலையும் செய்யணும். அதுதான் சிறப்பு என்று கூறியிருக்கின்றார் ஔவையார்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.